அதிகாரம் 3. தலைப்பு: உண்மையை தேடுவோருக்கு ஒரு சில விளக்கங்கள். பாகம் 5. அடுத்த கேள்வி: ஆதாம் பழத்தை சாப்பிட வேண்டாம் என்று கடவுள் ஏன் வலியச் சென்று அவனிடம் கூற வேண்டும்? அவ்வாறு தடுத்ததால் தானே அவனுடைய குழந்தைத்தனமான ஆவல் தூண்டப்பட்டு தவறு செய்தான். கடவுள் எதுவுமே சொல்லாமல் இருந்திருந்தால் ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பழத்தை சாப்பிட வேண்டும் என்கிற ஆசையே வந்திருக்காது. அவர்கள் பாவம் செய்திருக்கவும் மாட்டார்கள். உலகில் இவ்வளவு துன்பங்களும் வந்திருக்காது, இல்லையா? பதில்: அப்படியல்ல. முதலாவதாக நாம் அறிய வேண்டியது என்னவெனில், பழத்தை சாப்பிட வேண்டாம் என்று கடவுள் ஆதாமிடம் கூறியபோது அவனொன்றும் அறியாத குழந்தை அல்ல என்பதுதான். ஆதாமும் ஏவாளும் கணவன் மனைவியாக இருக்கும் அளவுக்கு முதிர்ச்சி அடைந்தவர்களாக இருந்தார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்தபடியாக நாம் அறிய வேண்டியது என்னவெனில், தவற்றுக்கு காரணம் கடவுளின் வார்த்தையில் நம்பிக்கையில்லை என்பதுதானே ஒழிய குழந்தைத்தனம் அல்ல. மின்சாரம் சம்பந்தப்பட்ட பொருட்களோடும் நெருப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களோடும் விளையாடக்கூடாது என்று கூறி எனது பையனை அவன் 3 வயது குழந்தையாக இருக்கும்போது நான் எச்சரித்தேன். இப்போது அவன் சுமார் 7 ஆகிறது, வயது 7 ஆகிறது. எனது எச்சரிப்பை அவன் இன்று வரை மீறியதில்லை. அதாவது உண்மை என்னவென்றால், என் மகன் என்மேல் வைத்திருக்கும் அளவுக்கு கூட ஆதாமும் ஏவாளும் கடவுளின் மேல் நம்பிக்கை வைக்கவில்லை. மூன்றாவதாக நாம் அறிய வேண்டியது என்னவெனில், அவரவர் உள்ள கிடக்கை எப்படிப்பட்டது என்பதை அவரவர் அறிந்து கொள்ள உதவி செய்வது கடவுளின் கடமை. கடவுளின் இந்த கடமை ஏன் எப்படிப்பட்டது என்பதை நாம் நன்கு புரிந்து கொள்வது அவசியம். உதாரணம் ஒன்றை இங்கே நான் கூறுவது உதவியாக இருக்கும். என் நண்பர் ஒருவர் தமது திருமணத்திற்காக பெண் பார்த்து கொண்டிருந்தார். பெண்ணின் படிப்போ பொருளாதார நிலையோ சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நண்பர் கவலைப்படவில்லை. ஆனால் கடவுளை நன்கு அறிந்த பெண்ணாக, கடவுளை முன்வைத்து நடக்கக்கூடியவளாக இருக்க வேண்டும் என்பதில் மட்டும் அதிக சிரத்தை காட்டினார். இப்படி இருக்கையில் தெரிந்தவர்கள் மூலமாக ஒரு பெண்ணின் அறிமுகம் கிடைத்தது. பெண் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்தவள்தான். ஆனால் படிப்பு இருந்தது. சற்று பேசி பழகி பார்த்தபின் பெண் பரவாயில்லை என்று நண்பர் நினைத்தார். பெண்ணும் திருமணத்தில் ஆர்வம் காட்டினாள்.
ஆயினும் தன்னோடு இணைந்து நின்று கடவுளையே எப்போதும் முன்னிறுத்தி செயல்பட இந்த பெண்ணால் முடியுமா என்பது குறித்து ஒரு சிறு நெருடல் நண்பரின் மனதில் தோன்றியது. ஆகவே இறுதி முடிவை எடுக்கும் முன் நண்பர் அப்பெண்ணிடம் ஒரு வேண்டுகோள் விடுத்தார். அதாவது, அப்பெண் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை இரவும் உணவை தவிர்த்து உபவாசமிருந்து திருமண காரியத்தை கடவுள் முன் வைத்து தியானத்தில் ஈடுபட்டு வர வேண்டும். இவ்வாறு 7 வாரங்கள் இருக்க வேண்டும். இவ்வேழு வாரங்களும் தாமும் அதேபோல் உபவாசமிருந்து தியானிக்கப் போவதாக நண்பர் கூறினார். 7 வாரங்கள் முடிந்ததும் இருவருடைய குடும்பத்திலும் சொல்லி இறுதி முடிவை எடுக்கலாம் என்று அப்பெண்ணிடம் கூறினார். நண்பரின் கருத்துக்கு அப்பெண் உடன்பட்டாள். அவள் அவ்வாறு உபவாசம் இருப்பதற்கு தடங்கள் ஏதும் ஏற்பட்டால் உடனே தெரிவிக்கும்படி நண்பர் கேட்டுக்கொண்டார். அதற்கு அப்பெண் சரி என்று கூறினாள். 7 வாரங்களுக்கு நண்பர் வெள்ளி இரவு மட்டுமன்றி எல்லா இரவுகளுமாக 49 இரவுகள் உபவாசமிருந்து இறைவனின் சித்தத்தை தெரிந்து கொள்ள வாஞ்சித்து தியானத்தில் ஈடுபட்டு வந்தார். 7 வாரங்களும் இருவரும் சந்தித்து கொள்ளவில்லை. 7 வாரங்களின் முடிவில் நண்பர் குறிப்பிட்ட பெண்ணை சந்தித்தார். பொதுவாகச் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்த பின் பெண்ணின் உபவாச தியானம் பற்றி விசாரித்தார். தான் உபவாசம் ஏதும் இருக்கவில்லை என்று பதில் வந்தது. ஏன் என்று கேட்டார். உபவாசம் இருந்தால் எதற்கு என்று எல்லோரும் கேட்பார்கள். அவர்களுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியவில்லை. ஆகவே உபவாசம் இருக்கவில்லை என்று பதில் வந்தது. அப்படி ஏதேனும் சிக்கல் வருமானால் தனக்கு தெரிவித்திருக்கலாமே, தெரிவிக்காததற்கு காரணம் ஏதும் உண்டா என்று நண்பர் கேட்டார். அப்பெண் சரியான பதில் ஏதும் சொல்லவில்லை. நண்பர் ஏமாற்றத்தோடு மேற்கொண்டு அதிகம் பேசாமல் விட்டுவிட்டார். தமது ஏமாற்றத்தை அவளுக்கு தெரிவித்துவிட்டு வந்துவிட்டார். நண்பர் சில நாட்கள் பொறுத்திருந்தார். ஒருவேளை அப்பெண் தனது உதாசீனமான போக்கிற்காக மனவருத்தப்பட்டிருக்கக்கூடும். அப்படி இருக்குமானால் மேற்கொண்டு புதிய ஆரம்பம் ஒன்றை மேற்கொள்ளலாம் என்று எண்ணி காத்திருந்தார். அப்பெண் மனவருத்தப்பட்டதற்கான அறிகுறி ஏதும் காண முடியவில்லை. ஆகவே விஷயத்தை தெளிவாக எழுதி இத்திருமணம் நடைபெறுவது சரியானதாக இருக்க முடியாது என்பதை தெரிவித்து விட்டார். திருமணம் என்பது இரு நபர்களிடையே ஏற்படக்கூடிய நெருக்கமான உறவு. இந்த உறவு சரியாக அமைய வேண்டுமானால் இருவருடைய சம்மதம் மட்டும் இருந்தால் போதாது. மேலோட்டமான அன்பு இருந்தாலும் போதாது. விருப்பங்கள், கருத்துக்கள், உணர்வுகள் எல்லாவற்றிலுமே இருவரும் இணைந்து நிற்க முடிய வேண்டும். மேற்படி உதாரணத்தில் குறிப்பிட்ட பெண் திருமணத்துக்கு இணங்கினாள், ஆர்வமும் காட்டினாள். ஆயினும் அவளுடைய மனக்கிடக்கை திருமணத்திற்கு ஏற்றதாக இல்லை என்பதை அப்பெண்ணே அறியாதிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
இந்த உண்மையை அப்பெண் தனக்குத்தானே அறிந்து கொள்வதற்கு நண்பர் வைத்த சிறு சோதனை உதவி செய்தது. இதன் அடிப்படையில் நண்பர் இத்திருமணம் இருவருக்கும் நிறைவு தருவதாக இருக்காது என்பதை நண்பர் விளக்கி கூறியபோது அப்பெண் உணர்ந்து ஏற்றுக்கொண்டாள். ஆயினும் திருமணம் நின்று போனது அவளுக்கு மிகவும் வருத்தமாகத்தான் இருந்தது என்று தெரிந்தது. ஆதாம் ஏவாளை இறைவன் படைத்தபோது ஒரு நோக்கத்திற்காகவே படைத்தார். ஆதாம் ஏவாள் இவர்கள் மூலம் உருவாகும் மனித இனம் அனைத்துமே நித்திய நித்திய காலமாக தம்மோடு நெருங்கிய அன்புறவில் இணைந்திருக்க வேண்டும் என்பதே அந்த நோக்கம். இப்படிப்பட்ட உறவு நிலையானதாகவும் நிறைவு தருவதாகவும் இருக்க வேண்டுமானால் இறைவனுக்கும் மனிதனுக்கும் முழு மன ஒற்றுமை இருப்பது அவசியமன்றோ? அப்படிப்பட்ட முழு இணைப்புக்கு ஏற்ற மனப்பாங்கு ஆதாம் எனப்பட்ட மனிதனுக்கு இருந்ததா என்பது எழுப்பப்பட வேண்டிய ஒரு கேள்வி. அப்படி ஒருவேளை சரியான மனப்பாங்கு மனிதனுக்கு இருக்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுவோம். தேவையான சரியான மனப்பாங்கு தனக்கு இல்லை என்பதை மனிதன் அறிந்திருந்தானா என்பது அடுத்து எழுப்பப்பட வேண்டிய கேள்வி. ஒருவேளை நண்பர் பார்த்த பெண்ணைப் போலவே மனிதனும் தன் மனக்கிடக்கையை தானே அறியாதிருந்தான் என்று வைத்துக் கொள்ளுவோம். இப்படிப்பட்ட நிலையில் கடவுள் என்ன செய்ய வேண்டும்? பரவாயில்லை என்று கூறி மனிதனை தம்மோடு இணைத்துக் கொள்ளலாமா? கூடவே கூடாது. வேறு என்ன செய்யலாம்? ஆதாமே ஏவாளே, என்னோடு இணைந்து நித்திய காலமாக வாழும் அளவுக்கு உங்களுக்கு மனப்பாங்கு இல்லை என்பது எனக்கு தெரிகிறது. ஆகவே நீங்கள் என்னை விட்டு போய்விடலாம் என்று மொட்டையாக கூறி அனுப்பிவிடலாமா? அதுவும் கூடாதே. பிறகு கடவுள் என்னதான் செய்ய வேண்டும்? தன்னோடு இணைந்து வாழுவதற்கு வேண்டிய சரியான மனப்பாங்கு மனிதனுக்கு இல்லை என்பதை, கடவுளோடு ஒட்டாததாக மனிதனது உள்ள கிடக்கை இருக்கிறது என்பதை மனிதனே அறிந்து கொள்ளும்படி அவனுக்கு சந்தேகமின்றி நிரூபித்து காட்ட வேண்டும். அதன் பிறகே அவனை தன்னை விட்டு அனுப்ப வேண்டும். ஆகவே ஆதாம் ஏவாளின் உள்ள கிடக்கை எப்படிப்பட்டது என்பதை அவர்களே அறிந்து கொள்ளும் விதத்தில்தான் கடவுள் அவர்களிடம் ஒரே ஒரு மரத்தின் கனியை மட்டும் புசிக்க வேண்டாம், தொடவும் வேண்டாம் என்று கூறி ஒரு சிறு சோதனை வைத்தார். மேலே கூறியபடி தனது திருமணத்திற்கு பெண் பார்த்த எனது நண்பரின் கதையும் தன்மேல் அன்பு வைப்பதற்காக மனிதனை படைத்த இறைவனின் கதையும் ஒன்றுதான். பெண்ணின் மனப்பாங்கு நண்பருடன் திருமணத்தில் இணைவதற்கு ஏற்றதாயில்லை. இதை நண்பரே அந்த பெண்ணிற்கு புரிய வைக்க வேண்டியதாக இருந்தது. அதேபோல் கடவுளுடன் அன்பில் இணைவதற்கு மனிதனின் மனக்கிடக்கை சரியாக இருக்கவில்லை. இதை கடவுளே மனிதனுக்கு புரிய வைக்க வேண்டியதாக இருந்தது. ஆனாலும் இரண்டுக்கும் ஒரு முக்கியமான வித்தியாசம் உண்டுதான்.
நண்பர் அப்பெண் தனது உதாசீனமான நடத்தைக்கு வருத்தப்பட மாட்டாளா என்று காத்திருந்தார். ஒருவேளை அப்பெண் உண்மையிலேயே மனம் வருந்தி வருத்தப்பட்டிருந்தால் சிறிது தாமதமாக சிறிது மாற்றத்துடன் நண்பருக்கும் அப்பெண்ணிற்கும் திருமணம் நடந்திருக்கக்கூடும். ஆனால் அப்பெண் அப்படி வருத்தப்பட்டதாக தெரியவில்லை. ஆகவே திருமணம் அடியோடு தடைபட்டு விட்டது. ஆனால் கடவுளை பொறுத்தவரை கடவுள் மனிதன் உறவு அப்படி முற்றுமாக முறிந்து போய்விடவில்லை. காரணம், மேற்படி பெண்ணைப் போலல்லாது ஆதாம் தனது உதாசீனமான போக்கிற்கு உண்மையிலேயே வருந்தினான். அதை கடவுள் அறிந்திருக்கிறார். ஆகவேதான் லூசிபரிடம் சிக்கிக் கொண்டு விட்ட மனித இனத்தை மீட்டு பரிசுத்தர்களாக அவர்களை ஆக்கி மீண்டும் தன்னோடு இணைத்து கொள்ள வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். ஆகவே நண்பருக்கும் குறிப்பிட்ட பெண்ணிற்குமான திருமணத்தைப் போல் அல்லாது கடவுள் மனித இனம் இந்த திருமணம் நிச்சயமாக நடைபெறும். இத்திருமணத்தில் பங்கு பெறுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்பதே பரிசுத்த வேதாகமத்தின் கூற்று. இதை வெளிப்படுத்தின சுவிசேஷத்தில் 19ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனத்தில் படிக்கலாம். ஆகவே நீங்கள் கேட்ட கேள்விக்கு வருவோம். பழத்தை சாப்பிட வேண்டாம் என்று கடவுள் மனிதனிடம் ஏன் இட்டுக்கட்டி கூறினார்? அவ்வாறு கூறியதன் நோக்கம் என்ன? நோக்கம் என்னவென்றால் இதுதான். மனிதனின் இருதயம் இறைவனின் இருதயத்தோடு இணைக்கப்படும் வகையில் செம்மையாக இல்லை என்பதை மனிதனுக்கு எடுத்துக்காட்டுவதற்காகத்தான். மனிதனின் இருதயம் செம்மையாக இல்லை என்பதை அவனுக்கு எடுத்துக்காட்டியதன் நோக்கம் அவன் கடவுளின் உதவியோடு தனது இருதயத்தை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான். அவ்வாறு மனிதனின் இருதயம் செம்மைப்படுத்தப்பட வேண்டியதின் நோக்கம் அவன் கடவுளோடு உண்மையான அன்பில் பிணைக்கப்பட வேண்டும் என்பதுதான். மனிதன் கடவுளோடு உண்மையான அன்புறவில் பிணைக்கப்பட வேண்டியதன் நோக்கம் அன்பே உருவான கடவுள் என்பதால் அன்பை வேண்டி உருகியவராய் அன்புக்கு ஏங்கியவராயிருக்கும் அவரது அன்பின் ஏக்கம் தீர்க்கப்பட வேண்டும், அவரது அன்பின் நோக்கம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான். அடுத்த கேள்வி, சாத்தான் என்றும் லூசிபர் என்றும் அடிக்கடி கூறுகிறீர்களே, உண்மையிலேயே இப்படி ஒருவன் உண்டா? பதில்: நிச்சயமாக உண்டு. பரிசுத்த திருமுறையின்படி மனிதனின் உள்ளத்தில் இரண்டு ஆவிகள் குடிகொண்டு உள்ளன. ஒன்று கடவுளின் ஆவி, இன்னொன்று லூசிபர் என்னப்பட்ட தேவதூதனின் ஆவி. கடவுளின் ஆவி மனித உள்ளத்தில் எப்படி வந்தது? மனிதனது உள்ள கோயிலில் குடியிருக்க விரும்பி அந்த ஒரு நோக்கத்திற்காகவே மனிதனை தனது சாயலில் படைத்தவர் கடவுள். ஆகவே கடவுளின் ஆவி மனிதனது உள்ளத்தில் இருக்கிறது.
லூசிபரின் ஆவி மனித உள்ளத்தில் எப்படி வந்தது? நமது முதற் பெற்றோராகிய ஆதாமும் ஏவாளும் கடவுளை புறக்கணித்து லூசிபருக்கு, அதாவது லூசிபரின் வார்த்தைக்கு இடம் கொடுத்ததால் லூசிபரின் ஆவி மனித உள்ளத்திற்குள் புகுந்து விட்டது. இது ஒரு உண்மை. இது பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியம். ஆனாலும் எல்லோருக்கும் கிடைக்கக்கூடிய பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கும் ஒரு வெளிப்படையான உண்மை. மனித உள்ளத்தில் நன்மைக்கும் தீமைக்கும் நடைபெறும் போராட்டம் அனைவருக்குமே ஒரு அனுபவ ரீதியான உண்மை. ஒரு நன்மையை செய்ய நீங்கள் முயலும்போது இந்த நன்மையை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று கூறி அதற்காக எத்தனையோ விதமான காரணங்களை உங்கள் முன் வைத்து வாதிடக்கூடிய ஒரு குரலை நீங்கள் உங்களது உள்ளத்தில் கேட்டதே இல்லையா? ஒரு தீமையை செய்ய வேண்டாம் என்று நீங்கள் சும்மா இருக்கும்போது நீங்கள் அதை செய்வது தவறாக இருக்க முடியாது என்று கூறி அதற்காக எப்படி எப்படியெல்லாமோ விளக்கங்கள் கூறி ஓயாமல் நச்சரித்து தொல்லைப்படுத்தும் ஒரு குரலை நீங்கள் ஒருபோதும் கேட்டதில்லையா? கேட்டதுண்டு என்று கூறுவீர்களானால் அது யாருடைய குரல் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? அது நிச்சயமாக கடவுளின் குரலும் அல்ல, உங்களின் குரலும் அல்ல. லூசிபர் எனப்படும் ஆவி வடிவான ஒரு தேவதூதனின் குரலே. இப்புத்தகத்தின் 2ஆம் அதிகாரத்தில் லூசிபர் பற்றி நிறையவே பேசியிருக்கிறோம். கடவுளின் எதிரியாக ஆகிவிட்ட இவனது ஒரே வேலை முடியுமானால் கடவுளை கடவுள் அல்ல என்று நிரூபிப்பது, கடவுளை மட்டம் தட்டுவது, இதுதான். மனிதன் கடவுளின் அன்புக்கு உரியவன் என்பதால் மனிதனை ஏமாற்றி கடவுளுக்கு எதிராக அவனை தவறு செய்ய வைத்து, அதாவது பாவம் செய்ய வைத்து, கடவுளிடமிருந்து அவனை பிரித்து அவனை அழிவுக்கு உள்ளாக்குவதில் லூசிபருக்கு ஒரு அலாதியான திருப்தி. இதற்காக அவன் செய்யக்கூடிய காரியங்களில் ஒன்று என்னவென்றால், பலவிதமான வாதங்களையும் எதிர்வாதங்களையும் மனித உள்ளங்களில் ஓயாது எழுப்பி நல்லதை கெட்டது போலவும் கெட்டதை நல்லது போலவும் தோன்றச் செய்து அதன் மூலம் மனிதர்களை தவறு, அதாவது பாவம் செய்ய வைப்பது. இதேபோல் உண்மை எது என்பதை மனிதர்கள் கண்டுகொள்ளக்கூடாது என்பதற்காக லூசிபர் செய்யும் இன்னொரு செயல் என்னவென்றால், கிட்டத்தட்ட உண்மையைப் போன்றே தோற்றமளிக்கும் பொய்களை ஏராளமாக உருவாக்கி விடுவதுதான். பொய்யை ஏராளமாக பெருவெள்ளம் போல் அனுப்பினால் அப்பெருவெள்ளம் உண்மையை அடித்து கொண்டு போய்விடும் என்பது லூசிபரின் நம்பிக்கை. லூசிபரின் இந்த செயலை குறித்து பரிசுத்த வேதாகமம் கூறுவது, அந்த ஸ்திரீயை வெள்ளங்கொண்டு போகும் படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது. இதை வெளிப்படுத்தல் 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் படிக்கலாம்.
விளக்கம்: இங்கே ஸ்திரீ, அதாவது பரிசுத்த ஸ்திரீ, சத்தியத்திற்கு, அதாவது உண்மைக்கு அடையாளம். பாம்பு என்பது லூசிபரை குறிக்கிறது. நிறைய பொய்கள் சேர்ந்தால் ஒரு உண்மையை மறைத்துவிட முடியுமா? சில சமயங்களில் முடியாதுதான். ஆனால் பல சமயங்களில் முடியும் தான். எப்படி முடியும்? ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். ஒரு மனிதன் தினமும் ஆற்றுக்கு சென்று குளிப்பது வழக்கம். குளிக்கும்போது தனது தங்க மோதிரம் ஆற்றுக்குள் விழுந்துவிடுமோ என்னும் பயம் அவனுக்கு உண்டு. ஆகவே ஆற்றுக்குள் இறங்கும் முன்பு தனது மோதிரத்தை கழற்றி ஆற்று மணலில் ஓரிடத்தில் புதைத்து விடுவான். புதைத்த இடம் தெரிவதற்காக அந்த இடத்தில் ஒரு அடையாளமும் போட்டு வைப்பான். குளித்து முடித்து வந்ததும் அடையாளம் போட்ட இடத்தில் மோதிரத்தை தோண்டி எடுத்துக் கொள்ளுவான். இம்மனிதனை திகைக்க வைத்து வேடிக்கை பார்ப்பதில் விருப்பம் கொண்ட எதிரி ஒருவன் இருந்தான். குளிக்கும்போது மோதிரத்தை புதைத்து அடையாளமிடும் பழக்கத்தை அறிந்த இவ்வெதிரி ஒரு நாள் ஒரு தந்திரம் செய்தான். ஒரு நாள் இந்த மனிதன் குளித்து கொண்டு இருக்கும்போது எதிரி அவனுக்கு தெரியாமல் வந்து ஆற்றங்கரை முழுவதும் பல பல இடங்களில் அதே மாதிரியான அடையாளத்தை பொய்யாக போட்டு வைத்து விட்டான். குளித்துவிட்டு திரும்பி வந்த மனிதன் தான் போட்ட அடையாளத்தை போன்ற அடையாளங்கள் பல இடங்களில் இருப்பதால் எது உண்மையான அடையாளம், எந்த இடத்தில் மோதிரம் இருக்குது என்பதை கண்டுகொள்ள முடியாது போனான். லூசிபரும் தந்திரமும் இதுவேதான். உண்மை எதுவோ அதை அழித்துவிட லூசிபருக்கு முடியாது. ஏனென்றால் கடவுள் அதனை அனுமதிக்க மாட்டார். ஆனால் உண்மையைப் போல் தோன்றும் போலிகளை உருவாக்கிவிட அவனுக்கு முடியும். உதாரணமாக, கடவுளை பற்றிய உண்மைகள் அடங்கிய பரிசுத்த வேதாகமத்தை அழித்து போட லூசிபரால் முடியாது. ஆனால் பரிசுத்த வேதாகமத்தைப் போலவும் இறைவனின் திருவாக்கைப் போலவும் தோன்றும் வேறு பல நூல்களை உருவாக்கிவிட அவனுக்கு முடியும். லூசிபர் செய்திருப்பதும் அதுதான். இதன் விளைவாக உண்மையிலேயே இறைவனுடைய வார்த்தைகளை கொண்ட பரிசுத்த திருமறை எது என்பதை அறிந்து கொள்ள முடியாமல் மனிதர்கள் மயங்குகிறார்கள். ஒரு சிலர் இந்த நூல்கள் எல்லாமே அவரவருக்கு ஏற்ற இறைவனின் வாக்குகள் அடங்கிய புனித நூல்கள்தாம் என்று தீர்மானம் செய்கிறார்கள். வேறு சிலரோ புனித நூல்கள் என்று கூறப்படுபவை எல்லாமே கட்டுக்கதைகள், இறைவனின் வார்த்தை என்பதெல்லாம் பிதற்றல்கள் என்று முடிவு செய்கிறார்கள். மற்றும் பலர் ஏதாவது ஒரு காரணத்தை வைத்து தத்தமக்கு ஏற்ற நூல் ஒன்றை புனித நூலாக ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க முயற்சிக்கிறார்கள். ஆக மொத்தம் இந்த குழப்பத்தில் உண்மையிலேயே இறைவனது வார்த்தைகள் அடங்கிய புனித நூல் எது என்பதை கண்டுகொள்வது அரியதாகிவிடுகிறது.
இந்த உலகில் ஏன் இத்தனை மதங்கள், இத்தனை மார்க்கங்கள், ஏன் இத்தனை தத்துவங்கள்? எல்லாமே அதனதன் அளவுக்கு உண்மையானதாகவே தோற்றமளிக்கின்றன. ஆனாலும் இவை எவையுமே உண்மையாக தெரியவில்லையே. உண்மை என்று ஒன்று இருக்கிறதா என்பது கூட சந்தேகமாக ஆகிவிடுகிறதே. இது ஏன்? மனித இனம் எவ்வளவோ புத்தி நுட்பம் உள்ளதாக இருந்தும் கூட தன்னை குறித்தும் தன் இறைவனை குறித்தும் உண்மை எது என்பதை அறியாமல், அறிந்து கொள்ள முடியாமல் மயக்கத்திலும் இதுவா அதுவா என்கிற வெறும் தர்க்கங்களிலும் பயனற்ற சண்டைகளிலும் மூழ்கிக் கிடக்கும் இந்த இழிநிலை எப்படி வந்தது? இதன் பின்னணி என்ன? இதன் பின்னணி என்னவென்றால், இவ்வாறு குட்டையை குழப்பிவிட்டு கொண்டிருக்கும் பொய்யன், ஏமாற்றுக்காரன், வஞ்சகன் ஒருவன், ஆவி வடிவான வலிமை மிக்க தேவதூதன் ஒருவன் இவ்வுலகை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறான். அனைத்து மனிதர்களின் தசையிலும் நரம்பிலும் மூளையிலும் இருதயத்திலும் இருந்து அவர்களை ஆட்டி படைக்கிறான். அவர்களின் அறிவை மயக்கி, சிந்தனையை குழப்பி, உணர்வுகளை தூண்டிவிட்டு வழிவிலகச் செய்து கொண்டிருக்கிறான் என்பதுதான் உண்மை. ஆகவே பரிசுத்த வேதாகமத்தில் காணப்படும் உண்மை என்னவென்றால், லூசிபர் என்று ஒருவன் உண்டு. சாத்தான், பாபிலோன், பொய்யர்களின் பிதா, வலுசர்ப்பம், மிருகம், வேசி, பிசாசு என்று பல பெயர்கள் இவனுக்கு வேதாகமத்தில் உண்டு. இவை எல்லாமே காரண பெயர்கள்தாம். லூசிபர் என்கிற எபிரேய சொல்லுக்கு பேரொளிச் செல்வன் என்பது பொருள். லூசிபர் தேவதூதர்கள் அனைவரிலும் மகா அழகும் அறிவு நுட்பமும் கொண்டவன். சாத்தான் என்கிற எபிரேய சொல்லுக்கு இறைவனின் எதிரி என்று பொருள். பாபிலோன் என்றால் குழப்பம் என்று பொருள். இவன் வாயிலிருந்து வருவதெல்லாம் இறைவனை குறித்த பொய்களே. இறைவனது படைப்புகளிலேயே முதல் முதலில் பொய் சொன்னவன் இவனே. இவன் சர்ப்பமாக தோன்றி வஞ்சித்தவன். சர்ப்பம் போன்ற விஷமுடையவன். மிருகத்தைப் போல தர்ம நெறிகளைப் பற்றி கருத்தில்லாது நடந்து கொள்பவன். மனைவி கணவனுக்குச் செய்யும் துரோகத்தைப் போன்ற மோசமான துரோகத்தை கடவுளுக்குச் செய்பவன். ஆகவே வேசி என்று குறிப்பிடப்படுபவன். பெரும் வலிமையும் அந்த வலிமையை தீமை செய்வதற்கு பயன்படுத்தும் குணமும் உடையவன். ஆதலால் பிசாசு என்று அழைக்கப்படுபவன். லூசிபர் என்கிற இந்த நபர் கடவுளுக்கு அடுத்தபடியாக உலகத்தை ஆட்டிப் படைத்து வரும் ஒரு மாபெரும் சக்தி. உலகத்து மனிதர்கள் கிட்டத்தட்ட அனைவருக்குமே கடவுள் ஒருவர் இருப்பது தெரியும். ஆனால் இந்த கடவுளுக்கு இருக்கும் இந்த எதிரியை பற்றி மிக பெரும்பாலோருக்கு ஒன்றுமே தெரியாது. ஆனால் ஒரு வகையில் இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஏனென்றால் உலகத்து மனிதர்கள் பலர் கடவுள் இருக்கிறார் என்பதை ஏற்றுக்கொண்டாலும் கூட அந்த கடவுளை பற்றிய விவரங்களை அறிந்து கொள்ள முயற்சி எடுப்பதே இல்லை. ஆகவே கடவுளுக்கு ஒரு எதிரி இருப்பதை அவர்கள் தெரிந்து கொள்ளவோ சந்தேகப்படவோ கூட முடியாது போய்விடுகிறது.
இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், உண்மை கடவுளுக்கு இவ்வுலகில் பிரதிநிதிகள் இருக்கிறார்களோ இல்லையோ, போலிக் கடவுளாகிய லூசிபருக்கு 33 கோடி பிரதிநிதிகள் இவ்வுலகில் உண்டு. ஆகவே மனிதர்கள் இந்த போலிக் கடவுள் இருப்பதை அறியாத நிலையிலும் கூட அவனோடு எளிதாகவே தொடர்பு கொள்ள முடிகிறது. இதனால் இறைவன் அன்று ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் சர்ப்பத்தை பற்றி எச்சரிக்கை கொடுத்தது போலவே இன்று பாபிலோனையும் வேசியையும் மிருகத்தையும் குறித்து பலமான எச்சரிக்கைகளை மனித இனத்திற்கு கொடுத்து வருகிறார். கடவுள் தமது தாசர்கள் மூலமாக உலகெங்கும் கொடுத்து வரும் 3 பெருந்தூதுகளில் சாத்தான் என்னும் லூசிபரை குறித்த இந்த எச்சரிக்கையும் ஒன்றாக இருக்கிறது. அடுத்த கேள்வி, லூசிபர் இப்படி மனிதர்களை ஏமாற்றிக் கொண்டு குழப்பிக் கொண்டு இருக்கிறான் என்றால் கடவுள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? ஏன் லூசிபரை அவர் தடுத்து நிறுத்தக்கூடாது? பதில்: கடவுள் லூசிபரை தடுத்து நிறுத்த மாட்டார். ஏனென்றால் மனிதர்களை லூசிபர் ஏமாற்றுகிறான் என்பது அல்ல, மனிதர்கள் ஏமாற விருப்பமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் பெரிய உண்மை. மேலே சொல்லப்பட்ட கதையில் அந்த மனிதன் ஏமாறி திகைத்து நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் போட்டுச் சென்ற அடையாளம் என்ன? அது அவன் கையெழுத்துதான். 1000 கள்ள கையெழுத்துகளிடையேயும் தனது உண்மையான கையெழுத்தை அடையாளம் கண்டுகொள்ள அந்த மனிதனுக்கு முடிந்திருக்குமானால், எதிரி என்னதான் திறமையாக செயல்பட்டிருந்தாலும் அவன் மயங்கவோ ஏமாறவோ அவசியமில்லை. ஆகவே எதிரி ஏமாற்றினான் என்பது மட்டுமல்ல காரியம், அந்த மனிதன் தன் கையெழுத்தை தானே அறிந்து கொள்ளாதவனாக இருந்தான் என்பதுதான் பெரிய காரியம். அவன் ஏமாற்றப்பட்டான் என்பது அல்ல, தனது கையெழுத்தை குறித்த அவனது அறியாமை எங்கே நிரூபிக்கப்பட்டது என்பதுதான் பெரிய உண்மை. கதையில் கூறப்பட்டது போலவே மனிதர்கள் லூசிபரிடம் ஏமாறுகிறார்கள் என்பது அல்ல, தங்கள் இறைவனை கண்டுகொள்ளாமல் அவர் மேல் அன்பு இல்லாமல் அவரை விட்டு ஒதுங்குகிறார்கள், அதனால் லூசிபரிடம் சென்று சேருகிறார்கள் என்பதுதான் பெரிய உண்மை. மனிதர்கள் தங்களை படைத்த இறைவனை அறிந்தவர்களாய் அவரோடு உண்மையான அன்புறவு கொண்டவர்களாய் இருந்திருந்தால் அவ் இறைவனது குரலை எளிதாகவே அடையாளம் கண்டுகொள்ளக்கூடியவர்களாக இருந்திருப்பார்கள். அவரது குரலை கேட்டு கவனமாக பின்பற்றிச் செல்லுகிறவர்களை லூசிபரின் குரல் அதிகபட்சம் போனால் தடுமாறி விழச் செய்யலாமே ஒழிய ஏமாற்றி வழிவிலகச் செய்து அழிவுக்கு நடத்திச் செல்லவே முடியவே முடியாது. இதை நாம் நிச்சயமாக நம்பலாம். பரிசுத்த வேதாகமத்தில் இறைவன் உரைப்பது என்னவென்பதை கேளுங்கள்.
நானே நல்ல மேய்ப்பன், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் என்னை பின்பற்றி வருகின்றன. அவைகள் ஒரு காலும் கெட்டுப்போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்ளுவதில்லை. இதை யோவான் சுவிசேஷத்தில் 10ஆம் அதிகாரத்தில் 11, 27 மற்றும் 28ஆம் வசனத்தில் படிக்கிறோம். ஆகவே லூசிபரிடம் ஏமாறுகிறவர்கள் யாரென்றால், தங்களை படைத்த இறைவனை, அவரது குரலை அறிந்து கொள்ள ஆவல் அல்லது ஆசை இல்லாதவர்களாக, அதனால் அறிந்து கொள்ளாதவர்களாக இருப்பவர்கள்தான். இறைவனைப் பற்றி அறிந்து கொள்ள ஏன் ஆவல், அதாவது ஆசை இல்லை? அவர் மீது அன்பில்லை, அன்பு வைக்க மனமும் இல்லை. அதனால்தான். அப்படி தன் மீது அன்பு வைக்க மனமில்லாதவர்களை தன் மீது அன்பு வைக்கும்படியும் தன்னை தன் குரலை அறிந்து கொள்ளும்படியும் இறைவன் எந்த விதத்திலும் கட்டாயப்படுத்த மாட்டார் என்பதைத்தான் நாம் மீண்டும் மீண்டும் கூறியிருக்கிறோமே. மனிதர்களை குறித்து கடவுளின் செயல் எப்படி இருக்கிறது என்றால், தன் நண்பர்களின் தகாத அறிவுரைகளை கேட்டு தந்தை என்ன சொல்லியும் கேளாமல் பிரிந்து செல்ல பிடிவாதம் பிடித்த இளைய மகனை கட்டாயப்படுத்தாமல் அவன் விருப்பம் போலவே அனுப்பி வைத்த தந்தையின் செயலைப் போல இருக்கிறது. சென்ற மகன் திரும்பவில்லை என்றால் அது குறித்து தந்தை செய்யக்கூடியது எதுவும் இல்லை, மனம் மருகி கிடப்பது ஒன்று தவிர. மனிதர்களை ஏமாற்றும் லூசிபரை கடவுள் தடுப்பதில்லை. அதேபோல் பொல்லாத யோசனைகளை கூறி தன் மகன் தன்னை விட்டு பிரிவதற்கு காரணமாக இருந்த தீய நண்பர்களை செல்வாக்கு மிகுந்த தந்தையும் தடுத்து நிறுத்தவில்லை. ஏனென்றால் தனது நண்பர்களால் தான் கெட்டகுமாரன் கெட்டுப்போனான் என்பதை விட அவன் தனது கெட்ட புத்தி காரணமாக கெட்டுப்போனான் என்று கூறுவதுதான் மிகவும் சரியானது. கடவுளின் செயலை வேறு விதமாக கூறினால் இப்படி கூறலாம். மனிதர்கள் மேல் கடவுள் உண்மையான அன்பு வைத்திருக்கிறார். ஆகவே அவர்களுக்கு விடுதலை கொடுத்து அனுப்பி வைக்கிறார். தான் அவர்கள் மீது கொண்டிருந்த அன்பை எண்ணி ஒரு சிலர் தன்னிடமே திரும்ப வருவார்களானால் அவர்கள் தன்னுடையவர்கள்தான் என்பதை அறிந்து மனமிக்க மகிழுகிறார். அவர்கள் சிலுவை பரியந்தம் தான் காட்டிய அன்பை எண்ணி பார்த்து தன்னிடம் திரும்ப வரவில்லையானால் அவர்கள் தன்னுடையவர்கள் அல்ல என்பதை அறிந்து மனதை தேற்றிக் கொள்கிறார்.
ஆனாலும் தான் படைத்த தேவதூதர்களிலும் மனிதர்களிலும் சிலர் தன்னை நிராகரித்துவிட்டு ஆழங்காண முடியாத இருளுக்குள் போய்விட்டார்களே என்பதனால் ஒரு ஆழ்ந்த வருத்தமும் அவர் மனதில் இருக்கத்தான் செய்யும். இந்த வருத்தத்தின் அடையாளமாகவும் இறைவன் தனது படைப்பின் மேல் கொண்டிருக்கும் அன்பின் அடையாளமாகவும் அவரது கரங்களில் ஆணிகள் பாய்ந்த அந்த தழும்புகள் எப்போதும் இருக்கும். இப்போது நான் உங்களிடம் கேட்கும் கேள்வி என்னவென்றால், அந்த அன்பு இருதயத்திற்குள் இருக்கும் ஆழ்ந்த வருத்தத்தில் ஒரு பகுதி உங்களால் உண்டானதாக இருக்க வேண்டுமா என்பதுதான். அதாவது அந்த அன்பு, இறைவனின் அன்பு இருதயத்திற்குள் இருக்கும் ஆழ்ந்த வருத்தத்தில் ஒரு பகுதி உங்களால் உண்டானதாக இருக்க வேண்டுமா என்பதுதான்.